என்கிட்ட மைக் கொடுக்கும்போது ரொம்ப நிதானமாக யோசிச்சு கொடுக்குறாரு. என் குடும்பத்தை சார்ந்தவர்களை அனைவரும் சந்திப்பதிலே மகிழ்ச்சி. மீண்டும் மீண்டும் உங்களை சந்திக்கிற வாய்ப்பு எனக்கு இறைவன் தர வேண்டும் என்று வேண்டுகிறேன். ஒரு கலை குடும்பம் எடுத்திருக்கிற ஒரு படம். கிட்டத்தட்ட தியாகராஜன் சார், தம்பி prashanth, நீண்ட காலமாக ஒரு சினிமா அனுபவம் இருக்கிற ஒரு தயாரிப்பாளர், நடிகர், பல வெற்றிகளை கடந்து சினிமானா என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு முழுமையாக சில பேர் வந்து சினிமானா என்னன்னு தெரியாமலே பண்ணுவோம், ஒரு வியாபாரமாக பண்ணுவோம் அல்லது ஒரு வேற மாதிரி பண்ணுவோம். ஆனால் சினிமா தெரிந்த ஒரு அற்புதமான மனிதராக ஒரு படத்தை தயாரிக்க வேண்டும். அதில் ஆனால் எனக்கு தெரிஞ்சு அவர் இப்போ அறிமுகம் பண்ணார் இல்லைங்களா, பாருங்க, மகனை பற்றி சொல்லவே இல்லை. எங்களெல்லாம் பற்றி பேசிட்டு பிரபு சாரை பற்றி பேசினார், சாய்ஷிண்டை பற்றி பேசினார். ஆனால் அவரை பற்றி பேசாமல் ரொம்ப அடக்கமாக விட்டுட்டார். எந்த கதை பிரசாந்துக்கு பொருந்தும்னு தேர்ந்தெடுத்து பார்க்குற போது இந்த கதை நான் கேட்கும்போது ரொம்ப வித்தியாசமாக இருந்தது. அவர் செலக்ட் பண்ண ஆர்டிஸ்ட்டை கேட்கும்போது இன்னும் பெருமையாக இருந்தது. யாருக்கு எந்த கேரக்டருக்கு கரெக்டாக போவாங்க அப்படின்னு தெரிஞ்சு எடுத்தார். இந்த johnny என்கிற ஒரு மிக ஆழமான ஒரு டைட்டில், ரஜினி சாரோடைய டைட்டில் johnny, எனக்கு நானே வச்சுக்கிட்ட பேர், ஒரு அற்புதமான டைட்டில், நல்ல பெரிய ஹிட் படம், மகேந்திரன் சார் டைரக்ட் பண்ண படம். அதே பேரில் தம்பி prashanth இன்னைக்கு வந்து johnny நடிக்கிறதுல எனக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சி. அத்தோடு இந்த படத்தில் இணைந்து என்னோடு பணியாற்றிய அனைவருக்கும், பிரபு அண்ணன் வந்து ஒரு அற்புதமான கேரக்டர் பண்ணியிருக்காங்க, வித்தியாசமான கெட்டப்பில். அவர் நடிப்பை பற்றி நான் சொல்லணும்னு அவசியம் இல்லை, நான் அவரோட சின்னவன், அவர் எனக்கு அண்ணன் மாதிரி, அவருடைய தகப்பனார் எனக்கும் தகப்பனார் மாதிரி. கலை குடும்பத்திலேருந்து வந்ததால் அவருக்கு நடிப்பை நான் வந்து நடித்தார்னு சொன்னால் தப்பு. அது அவருடைய வேலையை ரொம்ப அழகாக செஞ்சிருக்காரு, வித்தியாசமான கெட்டப்பில். அப்புறம் என்னோடு நடித்த இன்னும் பல நடிகர்கள், பாம்பேலேருந்து வந்திருக்கிற ஒரு நடிகராகட்டும், அவர் பேர் என்ன சொன்னீங்க, அசுத்தோ ஒரு நடிகர், நானா, அப்புறம் வந்து மிஸ்டர் ராணா அவருக்கு அப்புறம் வந்து சாய் ஷிண்டே இருக்கார். எல்லாருக்குமே அது அவங்க தான் பண்ணணுன்ற மாதிரி ஒரு கேரக்டர் இருந்தது. அப்புறம் ஹீரோயின் இருக்காங்க, சச் எ பியூட்டிஃபுல் ஹீரோயின். அவங்களுக்கு வந்து இது அவங்களுக்கு கரெக்டாக இருக்கும் அந்த கேரக்டரில். ஏன்னா ஹீரோயின்னா பாட்டு இருக்கான்னு கேட்பாங்க, இந்த படத்தில் பாட்டு கிடையாது நிச்சயமாக. அப்புறம் சந்தியா, சோனா, இப்படி நிறைய பேர் இந்த படத்தில் வந்து ஒரு மெகா ஸ்டார்ஸ். இப்பெல்லாம் ஒரே ஒரு நடிகரை வச்சு அந்த ஒரு நடிகர் மேலேயே கதையை தள்ளுகிற ஒரு வரி கதையை கூட படமாக பண்ணுறாங்க. இது ஒரு வரி கதை தான், ஆனால் நிறைய கேரக்டர்ஸ் வந்து வந்து போய்கிட்டே இருக்கும். எல்லாருமே அவங்க வேலையை கரெக்டாக பண்ணியிருக்கோம். இந்த படத்தோடைய ஒளிப்பதிவாளர் பன்னீர் வந்து என்னுடைய நீண்ட கால நண்பர், நண்பன்னு சொல்லலாம் உரிமையோட, பட் இருந்தாலும் அவை நாகரிகம் கருதி நண்பர்னு சொல்கிறேன்.
ரொம்ப அற்புதமான கேமராமேன். எனக்கு மக்களாட்சிலாம் எனக்கு வந்து எடுத்தவர், அழகாக என்னை எடுத்து காமிச்சவர், ரொம்ப நல்ல நண்பர். ஒன்றா படித்தோம் நாங்கள் இன்ஸ்டியூட்டில். ஸோ அவருடைய வேலையை வந்து அதான் டைரக்டர் சொன்ன மாதிரி ரெண்டு வேலை இருக்கும். ஒன்று தரம் இருக்கணும், அதுக்கான நேரம் எடுக்கும். நேரமும் அதையும் சேர்த்து பண்ணக்கூடிய ஒரு கேமராமேனுக்கு உரிய மரியாதையை வந்து அவர் வந்து கையில் வச்சிருக்கார். அது அவருடைய திறமை. அந்த திறமைக்கு என்னுடைய பாராட்டுக்கள். அந்த படத்தோட இயக்குனர் திரு வெற்றிச்செல்வன், அதாவது அவர் சொன்ன வார்த்தை ரொம்ப பிடிச்சது எனக்கு. அதாவது ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டருக்கு வந்து இறந்தானா நேராக சொர்க்கத்தை கொடுப்பார். ஏன்னா அவன் வந்து நரக வேதனை. இன்றைக்கு வந்து ஜெயிப்போமா மாட்டோமா, இன்னும் என் கோடம்பாக்கத்தில் என் கண்ணுக்கு தெரிந்து ஜெயித்தவங்களும் சரி இல்லாதவங்களும் சரி இன்னமும் அலைஞ்சிக்கிட்டே இருக்கோம். இன்னமும் ஒரு நல்ல இடம் கிடைக்காம நம்ம சுத்திக்கிட்டு இருக்கோம். என்னை பொறுத்தவரை இன்றைக்கு இருக்கிற காலகட்டம் திரைப்படத்தை எல்லாம் கலைஞர் நிறைய பேர் தொலைக்காட்சி வந்திருக்கீங்க. நல்ல படத்தை தேர்ந்தெடுத்து கண்டுபிடித்து அங்கீகாரம் தருகிற தமிழ் மக்கள் இருக்கிற வரை சினிமாவை யாராலும் அழிக்க முடியாது. சினிமா என்கிற திரையுலகம் அழியவே அழியாது. எதை கண்டுபிடிக்கிறாங்க மக்கள் இன்னைக்கு கையிலே வச்சு பார்த்துடுறாங்க. நல்ல படமா இது, நல்ல படமா இருந்தால் அதுக்கு ஆதரவு கொடுக்கணும்னு அதுல பாரபட்சமே பார்க்க மாட்டாங்க. நடிகர் இருக்காங்களா இல்லையா, புது நடிகரா பழைய நடிகரா, பெரிய நடிகரா, பெரிய நடிகரா இருந்தா கூட படம் நல்லா இருந்தா ஓரம் வச்சிடுறாங்க, எடுத்து அள்ளி வச்சிடலாம் போதும் அப்படின்னு நினைக்கிற ஒரு மக்கள் ரசனை மாறி இருக்கிற ஒரு காலகட்டம். என்னை பொறுத்தவரை நேற்று கூட கலை உலகம் சார்ந்த ஒரு விழா நடந்தது. நான் தமிழக அரசிற்கும் மத்திய அரசிற்கும் வைக்கிற ஒரே ஒரு வேண்டுகோள், இதை நான் வந்து தயாரிப்பாளர் முன்னால சொல்லிடுறேன். என்னுடைய ஆதங்கம் இது. ஆனா இதுல எனக்கு சம்பந்தம் கிடையாது. இன்றைக்கு வழக்கமா சென்னை நகரங்கள்ல இல்ல பக்கத்துல பார்க்கும்போது வழக்கமா திரும்பி பார்த்தா சினிமா போஸ்டர் இருக்கும்னு பார்ப்போம். இங்கெல்லாம் போஸ்டர் ஒட்டுவாங்களே, பார்த்து நல்லா இருக்கும். எங்க போஸ்டரோட சைஸ் கேட்டீங்கன்னா 4 ஷீட், 2 ஷீட் இல்லைன்னா ஷீட், அதான் அதிகபட்சமா. ன்றது எவ்வளவு பெருசு இருக்குன்னு கேட்டீங்கன்னா ஒரு 6 அடி இல்லை 7 அடி இருக்கும். இந்த மாதிரி இதோட ரொம்ப சின்னது, இது பெருசு, அவ்வளவுதான் இருக்கும் எங்க போஸ்டர். ஆனா இன்னைக்கு இருக்கிற காலகட்டம் மத்திய அரசு கொண்டு வந்திருக்கிற ஜிஎஸ்டியின் கீழ் பார்க்கிற போது ஒரு போஸ்டரை பார்த்து ஒரு 10 பேர் தேட்டருக்கு வந்தாங்கன்னா அந்த 10 பேர் வாங்குற டிக்கெட்டினுடைய ஜிஎஸ்டி மத்திய அரசுக்கு போகுது, என்டர்டைன்மெண்ட் டாக்ஸ் மாநில அரசுக்கு போகுது. இது ரெண்டு வருமானத்தை இழக்குகிற அளவிற்கு இன்றைக்கு எங்க போஸ்டர் எல்லாம் கிழிச்சிட்டு அரசியல்வாதிகள் ஒரு படத்து போஸ்டர் இல்ல 10 படத்து போஸ்டர் கிழிச்சாதான் அவர் ஒரே ஒரு கட்சியோடைய விளம்பரத்தை எழுத முடியும். இப்போ நீங்க இந்த கோடம்பாக்கத்துல முனையில, வள்ளுவர் கோட்டை முனையில, டி நகர்ல, ஜெமினியில இங்கெல்லாம் போஸ்டரை பார்த்து பார்த்து பழகணுங்க. சிக்னல் நிக்கிறவங்க போஸ்டரை பார்ப்பாங்க. நான் கேட்பது, இந்த போஸ்டரை பார்த்து உங்களுக்கு வருமானம் வருதுன்னா அந்த வருமானத்தை அழிக்கிறவங்க மீது மத்திய அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டுமா இல்லையா? இது என்னோட தனிப்பட்ட ஆதங்கம். இந்த போஸ்டுக்கு எனக்கு சம்பந்தம் இல்லை. இதுல ஹீரோவோட போஸ்டர் தான் ஓட்ட போறாங்க. என் தம்பியோட போஸ்ட் நாளைக்கு prashanth போஸ்ட் ஓட்டுவாங்க. இன்னைக்கு இருக்கிற தம்பி விஜய் ஆகட்டும், அஜித் ஆகட்டும், எல்லா போஸ்டும் ஓட்டுறாங்க. நான் அவங்களுக்காக நான் பேசுறேன்.
அந்த போஸ்டரை அம்மா உயிரோடு இருக்கிற வரை சினிமா போஸ்ட் மேல கூட கையை வைக்க பயந்தவங்க இன்னைக்கு சினிமாக்காரங்க மேலேயே கை வைக்கலான்ற அளவுக்கு ஒரு எண்ணம் வந்துருச்சு இன்னைக்கு. அதற்கு யார் காரணம் என்று எனக்கு தெரியவில்லை. யார் மீது பயம், என்ன வெறுப்பு எனக்கு தெரியல. தயவு செய்து இந்த திரையுலகம் காப்பாற்றப்பட வேண்டும் என்று சொன்னால் உங்களுக்கும் வருமானம், மாநில அரசுக்கு மத்திய அரசுக்கு ஒரு டிக்கெட்ல ஜிஎஸ்டி போகுதா இல்லையா? அந்த வருமானத்தை தயவு செய்து எங்கள் போஸ்டை அழிக்கிறவங்களை இனி அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க வேண்டும். இல்லை என்று சொன்னால் நாங்க போஸ்டுக்கும் ஜிஎஸ்டி கட்டுறோம், அந்த போஸ்ட் அடிக்கிறதுக்கும் ஜிஎஸ்டி வாங்குறாங்க, அதை ஒட்டுற அந்த தொழிலாளர் இருக்கிறாங்க, அந்த அந்த போஸ்ட் அடிக்கிற அந்த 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 பிரஸ்ல வந்து லேபர்ஸ் இருக்காங்க. இவ்வளவு பேர் வேலையும் அழிக்கிற மாதிரி ஒரு வேலையை இப்ப இன்றைக்கு இருக்கிற அரசியல் கட்சிகள் செய்யறாங்க. ஆனால் இந்த அரசியல் கட்சி செவுத்துல ஒரு 40 அடி நீளத்துக்கு எழுதுகிற போது அந்த வருமானம், அதனால் மாநில அரசுக்கு மத்திய அரசுக்கு என்ன வருமானம் போகுது? எங்க படத்தை ஓட்டினா ஜிஎஸ்டி வருது, உங்களுக்கு வருமானம் வருது. அந்த வருமானத்தை நீங்கள் உங்க லாபம் எடுக்கணுன்றதுக்காக நான் உங்களுக்காக பேசுறேன், அரசாங்கத்துக்காக பேசுறேன். தயவு செய்து இதை செய்ய வேண்டாம். நான் கண்கூட பார்த்தேன், காரை நிறுத்தி பல பேரை கண்டிச்சிருக்கேன், ஏன் போஸ்டர் கிழிக்கிறீங்க? அது ஏன் போஸ்டர் கிடையாது, வேற ஏதோ ஒரு படத்தோட ஹீரோவோட போஸ்டரா இருக்கும். நான் இடையில கூட தம்பி கார்த்திகோட போஸ்டர் ஒருத்தர் கிழிக்கும் போது நான் சொன்ன ஃபோன் பண்ணி, கார்த்திக் உன் போஸ்டர் எல்லாம் கிழிக்கிறாங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு, இந்த கடைக்குட்டி சிங்கம் படத்தோட இது. அப்ப அதுக்காக நான் கேட்டேன், சண்டை போட்டேன், ஏன் கிழிக்காதீங்க தம்பி, ஏன் கிழிக்கிறீங்க? கஷ்டப்பட்டு செலவு பண்ணி போஸ்ட் ஓட்டியிருக்கோம். இல்லைங்க வந்து ஓடிடுறாங்க. அப்புறம் நாளை காலைல மிட் நைட்ல வந்து கிழிச்சிட்டு செவர பெருசா புதிய கட்சிகள் இன்னும் ஒரு வாரம் கூட ஆகல கட்சி ஆரம்பிச்சு, இல்ல 10 நாள் இருக்கும், இல்ல ஒரு வருஷம் இருக்கும், அவங்க செவரை எழுதிக்கலாம். அந்த பயம் விட்டு விட்டது இன்றைக்கு. அவங்க செவரை எழுதிட்டு போயிடுறாங்க. அது எவ்வளவு பெருசு, நீளமா எழுதுறாங்க. இனிமே செவரு எழுதுனா என் போஸ்ட் ஓட்டுகிற தொழிலாளருக்கும் இந்த செய்தியின் மூலமாக என் திரையுலகத்துக்கு நான் சொல்வதெல்லாம் ஒரு மூத்த நடிகனாக வரைஞ்சாங்கன்னா அடுத்த நாள் அது மேலேயே கொண்டு போஸ்டரை ஒட்டுங்க. அந்த கட்சி தலைவரை சொல்லுங்க, நான் பேசுறேன் நேரா போய், நீங்க செஞ்சது தவறுன்னு நான் சொல்றேன். தயவு செய்து இது ஒரு தொழில், இதை அழிக்கிற நடவடிக்கையை யாரும் எடுக்க வேண்டாம் என்பது இந்த நேரத்தை நான் பயன்படுத்தி இதை பண்றேன். இன்னும் பர்சனலா பேசணும், நான் உங்ககிட்ட தனியா பேசுறேன், இந்த ஜானியோடைய இந்த இந்த பிரஸ் மீட்ல வேண்டாம். அதனால தயவு செய்து கலை உலகம், இந்த திரையுலகம், அது அரசியல் ஆகட்டும் அல்லது வேறு ஆகட்டும், எந்த களமா இருந்தாலும் எங்கள் தொழிலை அழிப்பதற்கான நடவடிக்கையை யாரும் செய்ய வேண்டாம். இந்த ஜானியோட போஸ்டரும் இங்க நாங்கள் இன்னும் கூடிய விரைவில் வந்து ஆடியோ லான்ச் இருக்கு, அது இருக்கு, ஆடியோ இல்லைன்னா கூட நாங்கள் ரிலீஸ் வர போறோம். போஸ்ட் ஓட்டுமா அந்த போஸ்டை கிழிக்கிற வேலையை தயவு செய்து செய்ய வேண்டாம் என்கிற வேண்டுகோளை இந்த கட்சியை சார்ந்த அனைவருக்கும் தெரிவித்துக் கொண்டு, இதை நீங்க தான் கொண்டு சேர்க்கணும் இதை நாளைக்கு மக்கள் சட்டத்திரு. சொல்லுங்கண்ணே.
சரிண்ணா அண்ணா, ம் சரிண்ணா சரி. அப்ப அரசியல் கட்சி எழுதுறாங்கண்ணா, அதுக்கு என்ன வரி? அதுதான் கேட்கிறேன் நானு. எழுதுறதுக்கு நீ யாருன்னு கேட்கிற. 40 அடிக்கு எழுதுறதுக்கு அரசியல் சட்டத்துல இடம் இருக்கா? கார்பரேஷன்ல அரசியல் கட்சி செவிர பேர் எழுதலாம்னு அப்ப கொடுத்துருக்காங்களான்னு கேட்கிறேன். சுங்க வரி அங்க வரலாம் கிடையாதுங்க. நான் சொல்றது கேளுங்க. அரசியல் கட்சி செவுத்துல எழுதலான்னு சட்டம் இருக்கா? கார்பரேஷன்ல போட்டிருக்காங்களா? காட்டுங்க எனக்கு. போஸ்டர் ஒட்ட வேணாங்க. அப்ப நானே சொல்றேன், நான் சொல்றேன், போஸ்டரும் ஒட்ட வேணாம், செவுரு எழுத வேண்டாம். எதுங்க? சரிங்க. ம் சரி சரி. மிரட்டலே வேணான்ற நான் தான் சொல்ல வரேன். இது வந்து வருமானம். நான் சொல்றது வருமானமா இல்லையா? நீங்க அதை ஏத்துக்கிறீங்களா இல்லையா? இல்ல நான் கேட்கறது ஒரு போஸ்டரை பார்த்து உள்ள படத்துக்கு இருங்க. அண்ணா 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 பைல ரங்கநாதன் யாருண்ணா? இல்ல நேத்து நான் போக முடியல, நான் மன்னிச்சிருங்க. நான் எனக்கு அழைப்பு இல்லை, நான் போக முடியல. இல்ல இதை நான் இதை உங்க மூலமா வைக்கிறேன். இது நாட்டு மக்களுக்கு போத்தானே போகுது, இது அரசியல் கட்சிக்கு தெரியதானே போகுது. நான் கேட்கறது வந்து எங்களுடைய கலை உலகத்தை சார்ந்த இல்ல இல்ல நீங்க நல்ல கேள்வி கேட்டீங்க, ரொம்ப நன்றி. ஆனால் கார்பரேஷன் கொண்டு வந்த அந்த சட்டத்தை நானும் மதிக்கிறேன். சட்ட சிட்டியில வந்து போஸ்ட் ஒட்டக்கூடாது அப்படின்னா அப்ப செவரை மட்டும் எழுதுறதுக்கு கார்பரேஷன் பர்மிஷன் கொடுக்குதா என்ற பேப்பரை எனக்கு காட்டுங்க. அதனால வருகிற வருமானம் மாநில அரசுக்கு வருதா மத்திய அரசுக்கு வருதான்னு காட்டுங்க. நான் சொல்றது இந்த போஸ்டரை பார்த்து 20 பேர் 100 பேர் படத்துக்கு போனாங்கன்னா 100 பேரால GST வரி மத்திய அரசுக்கு போகிறது என்ற கவனத்தை மட்டும் உங்கள் முன்னால் கொண்டு வந்து இந்த படத்திற்கான தயவு செய்து உங்களுடைய நல்ல படத்தை மக்களிடம் கொண்டு சேர்க்கிற இந்த வாய்ப்பை நீங்கள் எடுத்துங்க. இது என்னோட தனிப்பட்ட ஆதங்கம். இது போஸ்டருக்கு எனக்கு சம்பந்தமே இல்லை. ஏன் மூஞ்சி வரப்போறது இல்லை போஸ்டர்ல. நாங்க எங்கேயாவது பின்னால இருப்போம், குட்டியா போட்டிருப்பாங்க, ஹீரோ தான் பெருசா இருப்பாரு. நான் ஹீரோவுக்காக நான் பேசுறேன். என்னுடைய இந்த குரலை ஹீரோக்களுடைய குரலா நான் சொல்றேன். நன்றி. வந்திருந்த அனைத்து ஊடகங்களுக்கும் என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.